எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் இட்லிக்கு மாவு மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்ச மாவில் எப்படி இட்லி வருது அப்படிங்கிற வரைக்குமே உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேங்க. மிக்சியில் அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாக ஊற வைக்கணும். கிரைண்டரில் வந்து ஒன்று அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஆனால் மிக்சியில் அரைக்கிறதுக்கு நாலு அல்லது அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாதான் வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைப்படும். அப்புறம் உளுந்தோட அளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணுங்க மிக்சியில் அரைக்கிறதுக்கு, அவ்வளோதான். அப்புறம் வந்து இந்த மாவு வந்து நல்லா சீக்கிரம் புளிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சில ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம் இன்றைக்கி. இந்த மிக்சியில் அரைக்கிற இட்லி நல்லா மல்லிகை பூ போல் பஞ்சு போல் வருங்க. நான் இப்போ வந்து ஊற வைக்கிறதுலேருந்து அரைக்கிறது, கரைக்கிறது, இட்லி ஊற்றுற வரைக்குமே எல்லாத்தையுமே காட்டுறேன். இப்போ நான் காலையில் வந்து ஆறு மணிக்கு நான் ஊற வைக்க போகிறேங்க.
நம்ம செய்ய போகிற இட்லிக்கு நான் வந்து ஐயாயிரம் இருபது அரிசி வந்து இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. ஏன்னா டம்ளர்னால் எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். நம்ம கப் அளவு சொன்னால் ஒரு சிலருக்கு புரியாது. அதனால் நான் வந்து இந்த டம்ளர் அளவு தான் எடுத்திருக்கேன். டம்ளரில் வந்து நல்லா நிறச்சே அளந்துருக்கேங்க. இப்போ இதில் மூணு அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கிட்டோம். இதில் ஒன்று நம்ம எப்படி அளக்கிறோமோ அதே மாதிரி ஒன்று நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நிறச்சி தான் நான் அளந்துருக்கேன் மூணு. இதில் ஒன்று வந்து பச்சரிசி, ஐயாயிரம் இருபது பச்சரிசி சேர்க்குறோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து நம்ம அரிசி எப்படி அளக்கிறோமோ அதே மாதிரி நம்ம அளந்துக்கணும். இதில் நல்லா குவிச்சு அளந்துக்கணும். இப்போ உளுத்தம்பருப்பையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் சேர்க்குறேங்க. ஏன்னா இந்த மாவு மீதி இருந்தால் நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம். அதனால் வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுலேயே அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாங்க. அதுங்க நீங்கள் கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணால் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட அவல் இல்லை அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் கூட சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் நான் நல்லா களைஞ்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா களைஞ்சிட்டேங்க. இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். உளுத்தம்பருப்பு வந்து ஒரே ஒரு முறை நல்லா களைஞ்சா போதுங்க. அப்புறம் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை வச்சே நம்ம மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா உளுந்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரிசி எப்படி ஊற வைக்க போகிறேன் அப்படின்னா நல்லா வந்து கொதித்த தண்ணிங்க. பாருங்கள், ஆவி வர்றது தெரியும் உங்களுக்கு. வெந்நீர் விட்டு தான் நான் ஊற வைக்க போகிறேன். நல்லா சூடாக இருக்குது, அதனால் கை வைக்க முடியாது. வெந்நீரில் ஊறும்போது சீக்கிரமாக புளிச்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுருக்கோங்க. இப்போ நல்லா வெந்நீர் விட்டு அரிசி ஊற வச்சாச்சு. உளுந்தும் களைஞ்சி எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். மூடி வச்சிடலாம் ரெண்டையுமே. அவலில் எப்பயுமே தூசி இருக்கும். இதை சுத்தம் பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி மட்டும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டுங்க. அரைக்கிறப்ப காட்டுறேன்.
காலையில் ஆறு மணிக்கு ஊற வச்சா அரிசி உளுந்தும் நல்லா ஊறிடுச்சுங்க. நான் உளுத்தம்பருப்பு கடைசி ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நம்ம ரெண்டு மணி நேரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நல்லா மாவாகும். இப்போ வந்து டைம் பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் அரைக்க போகிறேன். அஞ்சு மணி நேரம் இதை ஊற வச்சுட்டேங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே அந்த அவல் ஊற வச்சேன். ஊற வச்சு நல்லா களைஞ்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம அரிசி அரைக்கும்போது கடைசியாக சேர்த்து அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் இந்த மாதிரி பெரிய கப் தான் எடுத்திருக்கேன் மிக்சி ஜாரில்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துறோம். இதில் நான் தண்ணியோடையே சேர்த்துறேன். தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சிட போகிறேன். இப்போ உளுந்து ஊற வச்ச தண்ணி வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படும் போது ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் நம்ம இப்போ அரைச்சிக்குவோம். நம்ம சாதாரணமாக கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு உளுந்து அரைச்சிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இதை அரைக்கிறதுக்கு இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியே விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவைக்கு பார்த்துக்கிட்டு ஊற்றிட்டு அரைக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், உளுந்து மாவு இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. நான் மறுபடியும் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு பாருங்கள், நல்லா நைஸாக இருக்குது. கொஞ்சம் கூட கரகரப்பே இருக்காது. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. அடுத்ததாக அரிசி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஒரே தடவையில் போடலாம், ஆனாலும் கொஞ்சம் இழுக்காது. அதனால் ரெண்டு தடவையாக நான் பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம மறுபடியும் பார்த்துட்டு தேவைக்கு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரிசி ஒரு கப் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை, கொஞ்சம் லேசான கொரகொரப்பு பக்குவத்தில் இருக்குது. மிக்சியில் இவ்வளோ தான் அரைக்க முடியுங்க. அதே சமயத்தில் உங்கள் மிக்சி ஜார் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி அரைச்சிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்க அரிசியும் இதில் சேர்த்துட்றேங்க.
நம்ம ஊற வச்சுருக்க அவலையும் அரிசியோடையே சேர்த்துடலாங்க.
அவளை நான் வந்து களைஞ்சிட்டு தான் ஊற வச்சேன். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்படி கையில் பிசைஞ்சால் இந்த அளவுக்கு வந்துடணும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இப்போ இன்னொரு கப் அரிசியும் அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். மாவு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க.
இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற மாவை கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி விட்டு இலக்கி சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதை நம்ம கரைச்சி பார்க்கலாங்க. தேவைன்னா மறுபடியும் தண்ணி கொஞ்சம் விடுற மாதிரி இருக்கும். நல்லா கை வச்சு கரைச்சிக்கணும். மாவெல்லாம் கரைக்கும்போது கையில் கரைச்சாதான் நல்லா அந்த புளிப்பு இறங்குங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விடுறேன்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கையில் நல்லா கரைச்சிக்கிடுங்க.
பாருங்கள், கரைச்ச மாவு எடுத்து விட்டால் இந்த அளவுக்கு வரணும். இந்த மாதிரி இருக்கணும். வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். நம்ம அரைச்சி கரைச்ச மாவை ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ நம்ம அரைச்சி கரைச்ச மாவை ரெண்டு அடுக்கில் ஊற்றிருக்கேங்க. ரெண்டுலேயுமே வந்து இந்த மாதிரி அரை பாத்திரத்துக்கு தான் இருக்குது, கொஞ்சம் மேலே இருக்குது. இதில் வந்து கரெக்டாக அரை தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இது நைட்டு தான் இட்லி ஊற்ற போகிறோம். இப்போ உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இந்த அளவுக்கு மாவு பக்குவம் இருக்கணும்.
இப்போ இந்த அரிசி ஊற வச்சதுலேருந்தே நான் அரைக்கிறது கரைக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டேங்க. இப்போ வந்து நம்ம நைட்டு இட்லி ஊற்றும் போது பார்க்கலாம். இப்போ நான் கரைச்சி ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு ஏழு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா வரும். நம்ம ஊற்றும் போது பார்க்கலாம்.
நான் மாவு கரைச்சிட்டு ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சேன் இல்லைங்களா? இப்போ எப்படி புளிச்சிருக்குன்னு நம்ம பார்த்துடலாங்க. ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சேன், ஆனால் ஒன்று புளிக்கவே இல்லை, ஒன்று புளிச்சிருக்கு. அது எப்படி?
என் கைக்கு வந்து அதிகமாக புளிக்கவே புளிக்காதுங்க. பார்த்தேன் சாயங்காலம் ஆறரை வரைக்குமே புளிக்கல. நாங்கள் வந்து ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து சாப்பிட்ருவோம். சரி, புளிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். வெந்நீர் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த வெந்நீருக்குள்ளே இறக்கிட்டேங்க. மறுபடியும் வெந்நீர் ஆறின உடனே திரும்பவும் வெந்நீர் வச்சு அதில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மாவு மட்டும் நல்லா புளிச்சிருச்சுங்க. நீங்களுமே உங்கள் மாவு புளிக்கல அப்படின்னா இந்த மாதிரி ட்ரிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த மாவு நல்லா புளிச்சிருக்கு. புளிக்காத மாவு நான் இன்னும் கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சு தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இந்த புளிச்ச மாவில் இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாங்க. பாருங்கள், கரண்டி உள்ளே விடும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நான் இந்த மாதிரி மேலால் மட்டும்தான் கலக்குவேன், ரொம்ப அடி வரைக்கும் விட்டு கலக்க மாட்டேங்க. இந்த மாதிரி கலந்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம்.
நான் இட்லி பானை அடுப்பில் ஏற்றிட்டேங்க. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் இட்லி ஊற்றுறப்ப தண்ணி நல்லா கொதிநிலை அடைஞ்சதுக்கப்புறம் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் தாங்க இட்லி வெந்துடும். நான் வந்து இன்றைக்கி துணி போட்டு தான் ஊற்றுறேங்க. நீங்கள் குக்கர் தட்டில் கூட ஊற்றிக்கலாம். அதே மாதிரி எனக்கு இட்லி ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா ரவுண்டாக வரணும்னு எதிர்பார்ப்பேங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக தான் ஊற்றுவேன். இட்லி ஊற்றியாச்சுங்க. மூடி போட்டுடலாம். ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டுங்க, பார்க்கலாம். ஏழே நிமிஷத்தில் இட்லி வெந்திருக்குங்க, பார்த்துடலாம்.
பாருங்கள், இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் உங்களுக்கு தொட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நல்லா எவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். மிக்சியில் அரைச்ச மாவில் இட்லி ஊற்றுனதே சொல்ல முடியாது, சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் வந்திருக்குங்க.
இப்போ இட்லிகளை வெளியில் எடுத்தாச்சுங்க. பின்பக்கமும் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி தெளித்து விட்டுட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க, துணியில் பிடிக்காமல் வரும்.
பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குங்க. என்றைக்காச்சும் ஒரு நாள் உங்களாலேயும் கிரைண்டரில் அரைக்க முடியல அப்படின்னா இப்போ நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கலாம். சும்மா ஒரு டம்ளர் போட்டு கூட நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளைக்கு கூட அரைச்சி வச்சுக்கலாங்க.
இட்லி உங்களுக்கு பிச்சு காட்டுறேன்.
அப்படியே பிக்கும் போதே பூ போல் இருக்குங்க.
சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இப்போ இட்லி ஊற்றி காட்டிட்டேன் உங்களுக்கு. இப்போ இன்னொரு தட்டு வெந்துட்டுருக்குங்க. இதுக்கிடையில் நான் தோசையும் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், இந்த மாவில் தோசையும் வருமாங்கம்மான்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்காக இப்போ நான் ஒரு தோசையும் ஊற்றுறேங்க. இந்த மாவை ரொம்ப தண்ணி விட்டு கரைக்கவே இல்லை, அதே மாவில் தான் அப்படியே ஊற்றுறேன். நான் இன்றைக்கி மூடி போட்டு தான் எடுக்கிறேங்க. பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டு ரோஸ்ட்டாகவும் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரோஸ்ட்டும் வந்திருக்கு, நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி இந்த மாவு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இட்லி ஊற்றி அதை வீடியோ எடுத்து முடிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த மாவு இப்போ நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள். இதை நான் வெந்நீர்லாம் வைக்கல, ஆனாலும் நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இதையுமே கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அப்படியே மாவு எடுக்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் இந்த ரெண்டு மாவையுமே ஒன்றா கலந்து வச்சிட போகிறேங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மிக்சியில் அரைச்சிருக்கோம், மிக்சியோட ஹீட்டு ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம பச்சரிசி சேர்த்துருக்கோம். பச்சரிசிக்கு வந்து கொஞ்சம் புளிக்கிற தன்மை அதிகங்க. அதனால் வந்து மிக்சியில் அரைச்ச மாவு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம் நம்ம. இப்போ எங்கள் வீட்டில் மிக்சியில் அரைச்ச இட்லி தோசை எல்லாமே நைட் டின்னர் ரெடியாக இருக்குங்க. கூடவே வந்து சட்னி சாம்பாரும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நான் இந்த சட்னி எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்குறேங்க. சும்மா ரொம்ப சிம்பிள் தான். அது வந்து தேங்காய் சட்னின்னு சொல்ல முடியாது, பொட்டுக்கடலை சட்னின்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த ஒரு கலவைன்னு சொல்லலாங்க. தேங்காய் துருவல் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது இந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கரண்டி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுலேயே வந்து கொஞ்சமாக புளி, உப்பு இதெல்லாம் வச்சுட்டு அப்படியே பச்சையாகவே அரைச்சிட்டேங்க. எதையுமே வதக்கல, ஒன்றுமே பண்ணல. சட்னியுமே சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. நீங்கள் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுங்க. நான் வந்து எப்பயுமே காரம் கம்மியாக தான் செய்வேங்க. தோசையுமே பாருங்கள் எவ்வளோ முருகலாக வந்திருக்கு. இன்றைக்கி மத்தியானம் வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்துச்சு, கூடவே இந்த சட்னியும் அரைச்சி நைட் டின்னர் முடிஞ்சதுங்க. இந்த சட்னி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நான் வந்து எப்பயுமே இட்லிக்கு அரைக்கும் போது வெந்தயம் சேர்க்க மாட்டேங்க. அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வேறு எதுலையாவது சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் சேர்க்க மாட்டேன். இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாக தான் அரைப்பேன். அந்த தோசைக்கு அரைக்கிற மாவுலேயே வந்து பணியாரமும் நம்ம ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் இந்த இட்லி மாவு மீதி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு தான் அரைச்சேன். இட்லி ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. சட்னி, சாம்பார், இட்லி, தோசை.
ரொம்ப அருமையான காம்போங்க. நீங்களும் உங்களுக்கு கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுற அன்னைக்கு இந்த மாதிரி என்னைக்காச்சும் ஒரு நாள் மிக்சியில் அரைச்சி இட்லி தோசை ஊற்றி பாருங்கள். எனக்கு வந்து கொஞ்சம் மாவு சீக்கிரம் புளிக்காது, அதனால் இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் வெந்நீருக்குள்ளெல்லாம் வச்சு வச்சு இந்த இட்லியை ஊற்ற வேண்டியதாக போச்சு. நீங்கள் வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க வச்சுருங்க. ஏன்னா இந்த கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. இல்லை உங்கள் கைக்கு நல்லா புளிச்சிரும் அப்படின்னா எட்டு மணி நேரமே தாராளமாக போதும். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மிக்சி இட்லியும் தோசையும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sarasus Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.